ஒரு ஜாதகத்தில் கடன் ஏன் வருது அல்லது கடனாலே யாரெல்லாம் துன்பப்படுவோம் அப்படின்னா, கடனை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய்ங்க. செவ்வாய்ங்கிற கிரகம் யார் ஜாதகத்திலே, அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா மேசமும் விருச்சகமும் இது ஒன்றாம் இடம், அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்றாம் இடமும் எட்டாம் இடமும். இது வந்து செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் எங்கேயாவது குருவோட வந்து உங்களுக்கு திரிகோண பார்வையிலையோ ஏதோ ஒரு பார்வையிலையோ வந்து அது டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படி அப்படின்னாலும், அல்லது செவ்வாய் ஏதாவது ராகு கேதுவோட டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கு, அல்லது ஆட்சி வீடு உச்ச வீடுகளில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் கடன், அல்லது இவங்க தான் கடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை, இவங்க கடன் கொடுத்து மாட்டிக்குவாங்க. யாருக்காவது கடன் கொடுத்து இப்போ நிறையா பேர் சீட்டு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீட்டு பிடிப்பாங்க. ஒரு ஃபஸ்ட்டு இப்போ எடுக்கிற ஒரு அஞ்சு பேர் எடுத்துகிட்டு ஓடி போயிடுவான். எடுத்து ஓடி போனான்னா அந்த சீட்டு பிடிச்சவங்களுக்கு இவங்க தானே கொடுத்தாகணும். அப்போ இதுவும் கடன் தான். இப்போ கடன் வாங்கியும் கட்ட முடியாத சூழ்நிலைக்கும் போயிடுறதும் இவங்க தான், அல்லது அடுத்தவங்கள்ட்ட காசை வாங்கி திரும்ப கொடுக்க முடியாமல் போகிறதுக்கு இதுதான் காரணம். இவங்கள்ட்ட வாங்கியும் வந்து சேராது, இது எல்லாமே இவங்க தான். அப்போ யார் ஜாதகத்திலேயாவது எட்டாம் இடமும் ஒன்பதாம் இடம் இடமும் திரிகோண பார்வையிலேயோ அல்லது ஒரு அதோடைய நேரடி பார்வையிலேயோ தொடர்புலேயோ இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து கண்டிப்பாக இந்த கடனுக்காக சிக்கலில் மாட்டிக்கிறாங்க.